ஆதிசிவன் ஐஸ்வரேஸ்வரர், வேற யாரும் இல்லை, சிவபெருமான் தான் ஆதிசிவனாக இருக்கிறவர் தான் ஐஸ்வர்ய ஈஸ்வரர். பேரே வந்து ஐஸ்வர்ய ஈஸ்வரர், ஆதி கடவுள், ஆதி சிவன் சொல்லுவாங்க. அதாவது லக்ஷ்மிக்கும் பெருமாளுக்கும் இந்த மாதிரி வசதிகளையும் வாய்ப்புகளையும் கொடுத்ததே ஆதிசிவனாகிய ஐஸ்வரேஸ்வரர் தான். லக்ஷ்மிக்கு எப்படின்னா அஷ்டலக்ஷ்மின்னு ஒரு பேர் உண்டு. அதாவது ஒன்பது விதமான லக்ஷ்மி, இல்லை ஒன்பது சக்திகள் கொண்ட லக்ஷ்மி, இல்லை ஒன்பது ஐஸ்வர்யங்களை கொண்ட லக்ஷ்மி. அந்த அம்மாவுக்கு லக்ஷ்மிக்கு எப்படி இந்த அஷ்டலக்ஷ்மின்னு பேர் வந்ததுன்னு பார்த்தாலுமே அது சிவபெருமான் கொடுத்த பேர் தான். அது அவர் தான் அதை பட்டமாக வழங்குறார். சிவபெருமான்னா யார்? ஐஸ்வரேஸ்வரர். ஆதிசிவனாகிய ஐஸ்வரேஸ்வரர் தான் அந்த பட்டத்தை வழங்குறார். சித்திரகுப்தர், அவர் ஒரு கடவுள், வேற யாரும் இல்லை, இங்கே இருக்காரு. இவர் தான் சித்திரகுப்தர் பகவான். நம்மளுடைய பாவ புண்ணியங்களெல்லாம் கணக்காக எழுதக்கூடியவர் அவர். அவர் தான் நம்மளுடைய பாவங்களையும் புண்ணியங்களையும் லிஸ்ட்டு போட்டு வச்சு அதை வந்து படி அவங்களுடைய வாழ்க்கையை அமைக்கிறதெல்லாம் இவர் தான். இப்படி நம்ம சித்திரகுப்தருடைய ஃபோட்டோ ஏதாவது வச்சுக்கலாம். நிறைய பேர்கிட்ட ஒரு கேள்வி, அவர் வந்து யமலோகத்தில் இருக்கிறவர், பாவ புண்ணியெல்லாம் எழுதுறவர், யமனுக்கு கூட இருக்கிறாரு, அவர் படத்தை வீட்டில் வைக்கலாமா அப்படின்ட்டு. நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், யம தர்மனுடைய ஃபோட்டோவே வச்சு கும்பிடலாம் நம்ம. இப்படி தெய்வங்கள் வந்து அதிகமாக அறிமுகம் இல்லை, ஆனால் இருக்குது. நாம் எடுத்து அதை செய்தோம்னால் கண்டிப்பாக அந்த காரியம் நமக்கு பாவங்களெல்லாம் கரை கரையும். கரைஞ்சி சித்திரகுப்தருடைய அருளாசி கிடைச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வெற்றிகள் நிச்சயம். குளியல் அப்படிங்கிறது தலைக்கு தான் குளிக்கணும். எப்படி குளிக்கணும், எப்படி தெய்வ கடாட்சம் கிடைக்கும், எப்படி ஆரோக்கியம் கிடைக்கும், ரெண்டுமே இருக்குது இதில். எப்போ குளிக்கிறதுக்கு நாம் குளியல் அறைக்குள்ளே போனாலும் தண்ணீர் இப்படி தொட்டு இப்படி தலையில் இப்படி தெளிச்சுக்கணும். கங்கா மரியாதைன்னு பேர் இது. தேகம் வந்து ஒரு அக்னி வாய்ந்தது. நம்ம உடம்பு வந்து ஒரு அக்னி, சூடாக இருக்கும் பாருங்க. அது எப்பவுமே அக்னி கீழ் நோக்கி, கீழே இருந்து மேல் நோக்கி போகும். அதனால் முதல்ல பாதத்தில் விட்டுடணும் தண்ணியை. விட்டுட்டு அடுத்ததை எடுத்து தோலுக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறம் தலைக்கு கொடுக்கணும். மூன்றாவது முறை மக்கு தான் தலைக்கு வரும். அதுக்கப்புறம் தலையில் ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். கிழக்கு நோக்கி, நாம் வீட்டு பாத்ரூம் எந்த டைரக்ஷனில் இருந்தாலும் பரவாயில்ல, நாம் நின்று குளிக்கிற பகுதி வந்து கிழக்கு நோக்கி செய்வது சிறப்பு.
இந்த வசீகரம் அப்படின்னாலுமே சில பேர் சொல்லுவாங்க, என்னமோ ஒரு ஒரு வசீகரம்பா, இல்லை என்னமோ ஒரு வசியம்பா அப்படின்னுவாங்க. அதுக்கு எந்த எதை வைத்தால் அந்த வசீகரத்தை நம்ம அதிகமாக கொண்டு வரலாம் அப்படின்னா யாருமே யோசிக்க மாட்டீங்க. அப்படிதான் அதோடைய பொருள். ஒன்றும் இல்லை, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதில் மிக முக்கிய பங்களிக்கக்கூடியது தான் அது. அது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப விலையும் கம்மி தான். தனியான்னு சொல்லுவாங்க அதை. அதுக்கு பேர் தனியா. இந்த மிளகாலெல்லாம் கூட போட்டு அரைப்பாங்க. அழகையும் வசீகரத்தையும் கொடுக்கக்கூடியது தான் அந்த தனியான்னு சொல்லப்படுற அந்த உணவுப் பொருள். ஆனால் அதை ஆட்களுக்கு வைப்பாங்க. குறிப்பாக பெண்களுக்கு அந்த மாதிரி பேர் வைக்கிறது உண்டு. தனியான்னு பேர் வச்சுருந்து நீங்கள் கவனிச்சானா அந்த பேர் ரொம்ப குறைவாக இருக்கும். ஆந்திரா சைடில் கொஞ்சம் இருக்குது, ஆந்திராக்களில் அந்த பேர் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய இருக்கும். தமிழகத்தில் அதிகமாக அந்த பேர் இருக்காது. நாம் இந்த கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம், அதுக்கு தீர்றதுக்கு என்ன வழி? நம்ம எல்லாத்துக்குமே நமக்கு நம்மளை அறியாமல் நம்மளை மீறி ஒரு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உலகத்தில் வருது அப்படின்னா நம்ம கடைசியில் போய் நிற்கிறது இறைவன் கிட்ட தான் நிற்கும். ஒரு மண்டல விரதம் இருக்கணும். நம்ம நான் இந்த மாதிரி விரதம் இருக்கிறேன், புலால் உண்ணுதலை நிப்பாட்டிக்கலாம். சௌகரிய குறைச்சலாக நான் வந்து உறங்குறேன். அதான் நைட்டு படுக்கிறோம் இல்லையா, நமக்கு கட்டில் மெத்த இல்லாமல் கீழே ஏதோ ஒரு பாய் விரித்து ஒரு பெட்ஷீட்டு விரித்து வழக்கத்தை விட நம்ம எப்படி படுப்போமோ அதிலேருந்து மாற்றங்கள். அதே மாதிரி மத்தியானம் விளக்கேற்றணும், காலையிலையும் விளக்கேற்றிடணும், சாமி கும்பிட்டு பூஜை பண்ணி விளக்கேற்றணும். மத்தியானம் ஒரு தடவை விளக்கேற்றணும், நைட்டு ஒரு தடவை விளக்கேற்றிட்டு தான் குளிச்சுட்டு விளக்கேற்றி தான் படுக்கணும். ஒரு மண்டலத்துக்கு கொண்டு வரணும். இதெல்லாம் நான் பண்ணிட்டு ஒரு மண்டலம் முடிச்சுடுறேன். முடித்த பிற்பாடு ஏதாவது ஒரு ஆலயத்தில் போய் அசௌகரியமாக தங்கணும். இலையிலேயே ஒரு கம்பீரம் இருக்கும். அதில் இலையிலேயே கம்பீரம் யார் அப்படின்னா அரசன் என்றால் கம்பீரம், அரசாட்சின்னா ஒரு கம்பீரம். அதுதான் அரச இலை, அரச மரத்தோட இலை. இந்த இலை இருந்தால், இந்த இலையை பற்றி உங்களுக்கு தெரியும். அரச இலையில கூட சுவாமி படங்கள் பிரிண்ட் ஆகிருக்கும் பாருங்க. அதில் குழந்தை உருவத்தோடு இருக்கிறதெல்லாம் கூட நிறைய இருக்கும். அதே இலையில கொழுக்கட்டை செய்வாங்க. விநாயகருடைய விநாயகர் சதுர்த்திக்கு அந்த இலையில கொழுக்கட்டை மடித்து வச்சு செய்கிற கிராமத்து முறையில் உண்டு அது. ஏன்னா அதில் உள்ள ஒரு சத்து அது காரிய சித்தி. இந்த அரச மரம் எங்கெல்லாம் இருக்கோ, நான் சொல்கிறது அப்போ இப்போ இல்லை, அங்கெல்லாம் விநாயகர் பெருமான் இருப்பார். அரச மரத்துக்கு கீழே உட்காந்துருப்பார். அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கும். ஏன் அப்படின்னா அந்த அரச மரத்துடைய காற்றுக்கு அந்த சக்தி உண்டு.